Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நம்ம உதிரி உதிரியான Nei Sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க அல்லது குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு போடுங்க. ஒரு பிரியாணி இலை போடுங்க. Nei Sadam பண்ணுறதுக்கு வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் நறுக்கியிருக்கணும், நைஸாக பொடி பொடியாக. நான் இன்றைக்கி மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு டைம் கொடுக்கலாம். நல்லா வதங்கிருச்சுன்னா உங்கள் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான காரம் வந்து பச்சை மிளகா தான். பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சாறு போட்டிருக்கேன். அரை கிலோ நெய் சாதம் பண்ணுறீங்க அப்படின்னா புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடிச்சா போடணும். ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் போட்டு வதக்குங்க. ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நல்லா முழுசாக போடுங்க. அதையும் நல்லா வதக்குங்க. எல்லாத்துடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இப்போ போட்டுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் போடலாம். அடுத்தது இந்த சாதத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றுறதுல தான் இது உதிரி உதிரியாக வரும். இதுக்கு தேவையான தண்ணி எவ்வளோ ஊற்றலான்னு நான் சொல்கிறேன். இந்த கிளாஸில் நான் மூணு கிளாஸ் அரிசி வந்து எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேங்க. இப்போது ஒரு கிளாஸ் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதில் வந்து ஒன் is to two ratio தான் நம்ம தண்ணி ஊற்றுவோம். இப்போது உதிரி உதிரியாக வர்றதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு அரை கிளாஸ் வந்து குறைக்க போகிறோம். இப்போது ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஆனால் நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் ஊற்றாமல் ஒன்றரை கிளாஸ் ஊற்ற போகிறோம். அப்போ மூணு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றாமல் நாலரை கிளாஸ் நான் ஊற்றிருக்கேன். இப்போ ஏற்கனவே குக்கரில் உதிரி உதிரியாக பிரியாணி எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த ரேஷியோ சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு புரியலைன்னு கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான். நம்ம ஊற்றின தண்ணி வந்து இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை லெமன் பிழிஞ்சு ஊற்றுங்க. மூணு கிளாஸ் அரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு நான் வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷமாக ஊறிட்டுருக்குங்க. இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடக்கூடாது. கொதி வந்து ஒரு ரெண்டு மூணு கொதியிலே நீங்கள் அரிசி போட்டுறணும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களுக்காக சொல்கிறேன். எல்லா அரிசியும் நம்ம போட்டாச்சு. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் நான் போடுறேங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிரும். கிண்டி விடுங்க நல்லா. இப்போது ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. தண்ணியெல்லாம் பாருங்கள் நல்லா வற்றிட்டு வந்துருச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு மைல்டாக வந்து கிளறி விடுங்க. கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. அரிசி வந்து உடையாமல் பார்த்துக்கணும். அடிப்பகுதியில் இருக்க சாதம் எல்லாத்தையும் மேலே கொண்டு வாங்க. ஸ்பூனை வச்சு நல்லா லெவல் பண்ணி விடுங்க. அடுப்பு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி தம்மில் வச்சுருங்க. அடுப்பை அமர்த்திட்டு நல்லா ஒரு மூடியை வச்சு டைட்டாக மூடி விட்டுட்டு தம்லேயே வச்சுருங்க. இப்போ திறந்து பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் வந்திருக்கு.
இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.